வணக்கம் and welcome to Celin Roy's Lifestyle. இது நம்ம சேனல். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டெல்லிக்கு நீங்கள் வந்து டூர் போனாலும் சரி, இல்லை ஆஃபீஸ் விஷயமா போனாலும் சரி, சப்பாத்தி வந்து ரெண்டு நாள் சாப்பிடலாம், மூணு நாள் சாப்பிடலாம். ஆனால் ஒரு பத்து பதினஞ்சு நாள்லாம் சாப்பிட்டா நாக்கு செத்து போச்சு சப்பாத்தி சாப்பிட்டு, எங்கடா நம்மளுடைய சவுத் இந்தியன் மீல்ஸ் கிடைக்கும் அப்படின்னு தேடி தேடி பார்த்துருப்பீங்க. ஆனால் சரியாக கிடச்சிருக்காது. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நாங்கள் வந்து அந்த மாதிரி South Indian meals, non veg meals தேடிட்டு இருந்தப்போ அங்கே கைட் பண்ணாங்க அந்த நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டலில். ஸோ அப்படி கண்டுபிடிச்ச ஹோட்டல் தான் Southern masala அப்படின்ற இந்த ஆந்திரா நான்வெஜ் ஹோட்டலுங்க. நீங்கள் வந்து எந்த ஆப்பில் வேணால், நம்ம ஸ்விக்கிலேயோ இல்லை வந்து ஜொமேட்டோலேயோ வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். கரோல் பாக்கில் ஆரிய சமாஜ் ரோடில் இருக்குது. ஃபுல் மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதில் வந்து ரைஸ், அதுக்கப்புறமா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் சுக்கா, மட்டன் இருந்தது, மீன் க குழம்பு இருந்தது, Fish curry, அப்புறம் வந்து அப்பளம், ரசம், இது எல்லாமே இருந்தது. ஸோ அந்த ரசத்தை பார்த்ததுக்கப்புறமா நமக்கு அந்த குளிரில், அந்த தொண்டை வலியில், கோல்டில் அப்பா ரசம் சாதமா அப்படின்னு நினச்சி புலகாங்கிதம் அடையிற அளவுக்கு உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு சைட் டிஷ்ஷோட குவாலிட்டிலாம் உண்மையிலேயே நல்லா இருந்ததுங்க. அப்பளம்லாம் கூட எண்ணெய்லாம் ரொம்ப இல்லாமல் கரெக்டாக இருந்தது. அண்ட் சப்பாத்தியும் இருந்தது. சப்பாத்தி, ரைத்தா அப்படியும் கொடுத்துருந்தாங்க. மீல்ஸ் வந்து நம்ம ஊரில் எப்படி கிடைக்குமோ அதே டேஸ்ட்டோட அந்த Andhra meals இருந்தது. ரொம்ப காரம்னு சொல்ல முடியாது. நான்வெஜ்க்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சரியான காரத்தோடு இருந்தது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை tata, bye bye, see you and take care.